பூர்வ ஜென்மத்தில் அசுரர் குலத்தில் பிறந்தான் கர்ணன். அவன் பெயர் சஹஸ்ர கவசன். பிரம்மதேவனை நோக்கி கடுமையாக தவம் இருந்து ஒரு அற்புதமான வரத்தினை பெற்றான். அதன்படி அவனது உடல் ஆயிரம் கவசங்களால் போர்த்தப்பட்டிருந்தது. அந்த ஆயிரம் கவசங்களையும் அவன் உடம்பிலிருந்து நீக்காமல் யாராலும் அவனை கொல்லவே முடியாது. அந்த கவசங்களை நீக்குவதும் அவ்வளவு எளிதல்ல. அவன் உடம்பிலிருந்து ஒரே ஒரு கவசத்தை நீக்க வேண்டுமானால் கூட பன்னிரண்டு வருடங்கள் கடுமையாக தவம் இருந்து பின் பன்னிரண்டு வருடங்கள் தொடர்ந்து அவனோடு போரிட வேண்டும். ஒரு கட்டத்தில் சஹஸ்ர கவசனின் கர்வம் தலைக்கேற அவன் தேவர்களையும் மக்களையும் துன்புறுத்த துவங்கினான். இதனால் தேவர்களும் அனைத்து உயிரி வர்க்கங்களும் மகா விஷ்ணுவிடம் தஞ்சமடைந்தனர். அவர்களை காக்க முடிவு செய்த விஷ்ணு நரநாராயணர்களாக அவதரித்தார். நரன் பன்னிரண்டு வருடங்கள் தவம் புரிய நாராயணன் சஹஸ்ர கவசனோடு தொடர்ந்து போரிடுகிறார். இது பல நூறு வருடங்கள் தொடர ஒரு கட்டத்தில் சஹஸ்ர கவசனுடைய ஒன்பது நூற்று தொன்னூற்று ஒன்பது கவசங்கள் அறுத்தெறியப்படுகிறது. இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கையில் பிரம்ம பிரளயமே ஏற்பட்டு விடுகிறது. அதனால் சஹஸ்ர கவசன் மீதமுள்ள ஒரு கவசத்தோடு சூரியலோகத்தை சென்றடைகிறான். அதன் பின்னர் தனது மறு ஜென்மத்தில் ஒரு கவசத்தோடு சூரிய புத்திரனாக கர்ணன் என்ற பெயரில் அவதரிக்கிறான் சஹஸ்ர கவசன். மீதமுள்ள அந்த ஒரு கவசத்தையும் அறுத்தெறிய வேண்டும் என்பதற்காகவே மகாவிஷ்ணு பல முயற்சிகள் எடுத்து அதை இந்திரன் மூலம் அறுத்தெறிந்தார். பாண்டவர்கள் பன்னிரண்டு ஆண்டுகள் வனவாசம் சென்றது பன்னிரண்டு வருட தவத்திற்கு சமமாக கருதப்படுகிறது. அதன் பலனாகவே அர்ஜுனனால் அவனை கொல்ல முடிந்தது. கர்ணன் எத்தனையோ புண்ணியங்கள் செய்திருந்தும் அவன் பூர்வ ஜென்ம பாவமானது அவனை நல்லோரிடம் சேரவிடவில்லை. அதோடு அவன் பாவ வினையே அவன் இறப்பிற்கும் காரணமாக இருந்தது. உலகத்தையே அழிக்கக்கூடிய சக்தி படைத்த அந்த கவசத்திற்கு அழிவு இல்லை. எனவே கர்ணனிடம் தானமாக பெற்ற அந்த கவச குண்டலங்களை இந்திரதேவன் இமயமலையிலே ஒரு சமாதியினை உருவாக்கி அதில் வைத்து யாரும் அதை நெருங்காதபடி இன்றும் காத்து வருவதாக கூறப்படுகிறது.